ஆபாச படத்தில் நடிக்க தயாராக இருந்தேன் கங்கனா ரனாவத். நான் முதன் முதலில் சினிமாவில் நடிக்க தயாரான போது உடல் முழுவதும் தெரியும்படி ஒரு ஆடையை கொடுத்து என்னை அணியச் சொன்னார்கள். வேறு வழி இல்லாமல் அதை அணிந்து கொண்டு நடிக்கவும் ஒப்புக்கொண்டேன் என்கிறார் நடிகை கங்கனா ரனாவத். அந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்குவதற்குள் கேங்ஸ்டர் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு எனக்கு வந்தது. அதற்கு பிறகு முதலில் ஒப்புக்கொண்ட அந்த ஆபாச படத்தில் நடிக்க மறுத்துவிட்டேன். கேங்ஸ்டர் படம் எனக்கு நல்ல நடிகை என்ற பெயரை பெற்றுத்தந்தது. அந்த படத்தில் நடித்ததற்காக 5 விருதுகள் பெற்றேன். ஹிந்தி பட உலகில் பரபரப்பாக பேசப்படும் அளவுக்கு உயர்ந்தேன். 3 முறை தேசிய விருது வாங்குகிற அளவுக்கு கேங்ஸ்டர் என் வாழ்க்கையில் திருப்புமுனை படமாக அமைந்தது. அந்த படம் மட்டும் உடனே கிடைக்கவில்லை என்றால் அந்த ஆபாச படத்தில் நடித்து நான் வேறு மாதிரி நடிகையாகி இருப்பேன் என்று தனது திரையுலக பயணம் குறித்து தெரிவிக்கிறார் நடிகை கங்கனா ரனாவத்.